வெளிப்பட்ட ஒன்று எமோஷனாக இருக்கலாம், ஃபீலிங்ஸாக இருக்கலாம், thought ஆக இருக்கலாம். அதை என்னன்னு அறிவு தெரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய மெமரி, கலெக்டிங் டேட்டாஸ் எல்லாத்தையும் வச்சு யோசித்து செயலுக்கு தேவைன்னா சிந்தனை பண்ணிக்கலாம். எது செயல் தேவையில்லைன்னா சும்மா இருந்தால் போதும். இப்போ கண்ணாடியில் என்னுடைய முகத்தை பார்க்குறேன், கொஞ்சம் கருப்பாக தான் இருக்க, ஆமாம் ரைட்டு, தலை சீவி இருக்கிற, சேவிங் பண்ணிட்ட. கண்ணாடியில் தெரிகிற என்னுடைய உருவத்துக்கு தலை சீவும்னா வெளியில் இருக்கிற எனக்கு தலை சீவும். இங்கே பார்ப்பேன், இங்கே இது மனம், இது அறிவு. மனசை பார்த்து தான் அறிவு என்ன பண்ணிக்கணும் தன்னை.
சரி.
ஏன்னா இது செகண்டரி தானே, அறிவுங்கிறது செகண்டரி தான், பிரைமரி கிடையவே கிடையாது. எது பிரைமரி? மனசு தான் பிரைமரி. என்ன வந்திருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும், இது செகண்டரி. ஓகேவா? ரிஃப்ளெக்ஷனை பார்க்குது, வெளியில் சேவ் பண்ணணுமா, இங்கே பார்த்து இங்கே சேவ் பண்ணிக்குது, மேக்கப் கம்மியாக இருக்குதா போட்டுருக்குது, எல்லாமே எதை பார்த்து செய்யுதுங்க? உள்ளே இருக்கிற பிரதிபலிப்பை பார்த்து வெளியே வேலை செஞ்சுக்குது. வெளிப்பட்ட ஒன்று எமோஷனாக இருக்கலாம், ஃபீலிங்ஸாக இருக்கலாம், thought ஆக இருக்கலாம். அதை என்னன்னு அறிவு தெரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய மெமரி, கலெக்டிங் டேட்டாஸ் எல்லாத்தையும் வச்சு யோசித்து செயலுக்கு தேவைன்னா சிந்தனை பண்ணிக்கலாம். எது செயல் தேவையில்லைன்னா சும்மா இருந்தால் போதும். எதுவுமே நிற்கிறது இல்லை, எல்லாமே என்ன ஆகிட்டு இருக்கு? பெர்மனண்ட்டுன்னு ஒன்று உள்ளே கிடையவே கிடையாது. இந்த புறத்தில் சொன்னேன் இல்லையா, அதுக்கு ஒரு 2 எக்ஸாம். ஏன்னா சயின்ஸ் ஸ்டூடெண்ட் ஒத்துக்க மாட்டாங்க, நாம் அதுக்கு நம்ம பார்த்தோம் ரைட்டா? இப்போ கண்ணாடியில் என்னுடைய முகத்தை பார்க்குறேன், கொஞ்சம் கருப்பாக தான் இருக்க, ஆமாம் ரைட்டு, தலை சீவி இருக்கிற, சேவிங் பண்ணிட்ட, துண்ணூறு அடிச்சிருக்கிற, குங்குமம் வச்சிருக்க, ரைட், தலை களைஞ்சிருக்குதுன்னு சீப்படுத்து சீவுறேன். கண்ணாடியில் தெரிகிறது என்ன, வெளியில் இருக்கிறது என்ன? என்னங்க இப்படி வித்தியாசமாகவே கேள்வி கேட்குறீங்க, கேட்காதீங்க.
அது பிம்பங்க ஐயா.
இல்லை இல்லை சரி ரைட்டு, இப்போ வரோம். கண்ணாடியில் நான் வந்து கண்ணாடியில் தெரிகிற என்னுடைய உருவத்துக்கு தலை சீவும்னா வெளியில் இருக்கிற எனக்கு தலை சீவும். இங்கே பார்ப்பேன், இங்கே அதில் ஒன்றும் குழப்பம் இல்லை தானே. உள்ளே பார்ப்பேன், வெளில
செயல்கள் வெளியில
அகத்தில் என்ன வந்திருக்குதுன்னு பார்ப்பேன், வெளில
சரி.
வேலை இருந்ததுன்னா செய்யுங்க.
வேலை பார்ப்பேன். ரைட், அதானே சார் புறம்?
கரெக்டாக இருந்தால் வேலை.
இல்லை இல்லை, எனக்கு உள்ள எனக்கு வந்து இந்த பிரதிபலிப்பை வந்து பார்த்து பிரதிபலிப்பை சரி பண்ணுறது என்னுடைய நோக்கம் கிடையாது. இதுதான் மனம்.
இதில் இருக்கிற பிரதிபலிப்பு தான் என்னுடைய ரிஃப்ளெக்ஷன்ஸ் தான். ரிஃப்ளெக்ஷனை நான் சரி பண்ணுறதுக்கு இங்கே எதுவும் போகல, இங்கே தலை செய்யலை, இங்கே பவுடர் அடிக்கலை, இங்கே பொட்டு வைக்கல. இதை பார்க்குறேன், வெளியில் என்ன நான் சரி பண்ணிக்கிறேன். இது யார்? வெளியிலங்கிறது யார்? அறிவு. இது மனம், இது அறிவு. மனசை பார்த்து தான் அறிவு என்ன பண்ணிக்கணும் தன்னை. ஏன்னா இது செகண்டரி தானே, அறிவுங்கிறது செகண்டரி தான், பிரைமரி கிடையவே கிடையாது. எது பிரைமரி? மனசு தான் பிரைமரி. என்ன வந்திருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும், இது செகண்டரி தான். ஓகேவா? ரிஃப்ளெக்ஷனை பார்க்குது, வெளியில் சேவ் பண்ணணுமா, இங்கே பார்த்து இங்கே சேவ் பண்ணிக்குது, மேக்கப் கம்மியாக இருக்குதா போட்டுக்குது, எல்லாமே எதை பார்த்து செய்யுதுங்க? உள்ளே இருக்கிற பிரதிபலிப்பை பார்த்து வெளியே வேலை செஞ்சுக்குது. அகத்தை பார்த்து அகத்தில் என்ன வந்திருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு புறத்தில் அதுக்கு தேவைன்னா வேலை செய்யணும். இப்போ அடுத்தது இப்போ வந்துடும். இப்போ நான் வந்து ஆஃபீஸ் போகணும், மேக்கப் போடுறேன், ரைட்டு போகிறேன் வரேன் ரைட்டு. இப்போ நைட்டு எந்த வேலையும் இல்லை, கண்ணாடி என்ன பண்ணும்? காமிக்காதா? அப்போ நாம் என்ன பண்ணணும்? நீ பாட்டு காமிச்சிட்டு இரு. பார்க்க மாட்டேன்னு நீ காமிச்சா நீ பாட்டுக்கு இருந்துக்கிட்டே இரு. நான் வந்து உன்னைய ரெஸ்ட், எனக்கு இப்போ வெளியில் எனக்கு ஏதாவது ஒர்க்கு இருந்தது அப்படின்னா நான் என்ன பண்ணலாம்? இதை பார்த்து என்ன நான் ஏதாவது வேலை செஞ்சுக்கலாம். எனக்கு இப்போ எந்த வேலையுமே இல்லையே, படுத்துக்கிட்டே என்ன வேலை செய்ய போகிறேன்? அப்போ எனக்கு ஒரு வேலையும் இல்லை. வேலை இல்லாத போதெல்லாம் பிரதிபலிப்பு தெரியாமல் இருக்குமானா, பிரதிபலிப்பு நம்ம கண் விழிச்சதுலேருந்து நைட்டு நம்மளை மறந்து தூங்குற வரையிலும் பிரதிபலிப்புங்கிறது என்ன இருந்துக்கிட்டே இருக்கும், இருக்காத நேரமே கிடையாது. நமக்கு பிரதிபலிப்பு தெரியும் போதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும், பிரதிபலிப்புங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நமக்கு வெளியில் ஏதாவது if needed எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க, தேவையில்லையா லிவிட் விட்டுருங்க, அவ்வளோதான் மேட்ரு. இப்போ அகம் புறம் புரியுதா? எல்லாமே மனசில் தான் வருது. வர்றதை எனக்கு உள்ள வேலை இல்லை, அதை வெளியில் எனக்கு செயலுக்கு ஏதாவது தேவைன்னா எடுத்து எக்ஸிக்யூட் பண்ணி திங்க் பண்ணி செயல் செய்துக்கிறேன். எதுவும் இப்படி செயல் தேவையில்லையா சும்மா இருந்தால் அது பாட்டுக்கு அடுத்தடுத்தது என்ன ரிஃப்ளெக்ஷன் அது மாற்றி மாற்றி என்ன வருதோ அது காமிச்சிக்கிட்டே இருக்கிறது மேட்ரு. புரிஞ்சுதா?
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் 3 நாள் ஞான முகாம் பிப்ரவரி மாதத்தில் நடைபெறுகிறது. நாள் 21/2/2025 வெள்ளிக்கிழமை காலை 8 மணி முதல் 23/2/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.